செய்ய செலவு பண்ணாமல் இங்கு வா வா வா. காலம் தயவு செய்ய செலவு பண்ணாமல் இங்கு வா.
எட்டு வயது பாகவதர், பதினைந்து வயது எஸ் டி சுப்புலட்சுமி காதல் கொண்டாடிய படம்தான் பவளக்கொடி. இரண்டு மனைவி இருக்க மூன்றாவதாக இன்னொரு மனைவி கட்டிக்கொள்ளலாம், ஒருவனுக்கு ஒருத்தி என்பது சில நேரங்களில் ஒதுக்கி வைக்கலாம், இப்படி ஒரு கருத்தை சொன்ன படம்தான் பவளக்கொடி. இதுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் வெளிவந்த திரைப்படம். அதன் பிறகுதான் படங்களின் எண்ணிக்கை அதிகமானது. காரைக்குடி என்கின்ற செட்டிநாட்டு பகுதியில் நாடகக்குழு ஒன்று முகாமிட்டிருந்தது. M K Thyagaraja Bhagavathar, S T Subbulakshmi முதலானோர் அதில் திறம்பட ஆடி பாடி கொண்டாடி கொண்டு நடித்து கொண்டிருந்தார்கள். மானகிரி லட்சுமண செட்டியார் மூலமாக இன்னொருவரும் அந்த நாடகத்தை அதிசயமாக வந்து பார்த்து ரசித்தார். பதினெட்டு வயது பாகவதர் பதினைந்து வயது எஸ் டி சுப்புலட்சுமியுடன் இணைந்து காதல் கொண்டாட்டமாக காதல் ரசம் ததும்பும் வசனங்களை பேசி ஐம்பது பாடல்களுடன் பவளக்கொடி என்கின்ற அந்த படம் உருவாக காரணமாக இருந்தவர் இயக்குனர் கே சுப்பிரமணியன், அதாவது இன்றைய அனிருத்தின் கொள்ளு தாத்தா. இந்த நாடகத்தில் நடித்தவர்களை அப்படியே திரைப்படத்திலும் நடிக்க வைத்தார் இயக்குனர். பவளக்கொடியில் பாகவதரின் அபூர்வ ராகமும் மோகனம் மூட்டும் தேகமும் இணைந்து படம் பார்ப்பவர்களை கிறங்கடித்தது, உறக்கத்தை பறித்தது. அவர் நடிக்க வேண்டாம், முகத்தை காட்டினாலே போரும், பாகவதர் பாட்டை கேட்டாலே போரும் என்று மக்கள் சாறை சாறையாக தேட்டருக்கு வர ஆரம்பித்தார்கள். இந்த படத்தில் நடித்த கதைநாயகன் எம் கே டி, கதாநாயகி எஸ் டி எஸ் சுப்புலட்சுமி என்று குறிக்கப்பட்டார்கள். தமிழகத்தின் சூப்பர் ஸ்டார் என்று பாகவதர் அழைக்கப்பட்டார். அதே போல அறிமுக நாயகியாக தமிழகம் எங்கும் கொண்டாடப்பட்டார் எஸ் சி சுப்புலட்சுமி. பாகவதரைப் போல அந்த படம் பார்த்துவிட்டு பலர் பாடகர்களாகவும் நாடகங்களில் நடிக்கவும் தொடங்கினார்கள் என்பது வேறு கதை. அதே சமயத்தில் பவளக்கொடி திரைப்படம் ஒரு மாற்றத்தை இளைஞர்கள் மத்தியில் கொண்டு வந்தது. அந்த படத்தில் பாகவதருடைய கிராஃபை பார்த்தவர்கள் தங்களை தாங்களும் அதுபோல பாகவதரை போல கிராப் வைத்து கொள்ள வேண்டும் என்று நினைத்து கொண்டார்கள். அதாவது கோர்வையாக இருக்கும் முடியை கோதிவிட்டு குதர்க்கமாக்கும் இன்றைய நவீனத்துவத்திற்கு தூபம் போட்டது பவளக்கொடி படமே. படம் பார்த்த இளைஞர்களில் பாதி பேர் தமது முடிகளை சடாமுடிகளாக்கி கொண்டு சடையப்பர்களாக ஜடையப்பர்களாக மாறினார்கள். பவளக்கொடியில் இடம்பெற்ற ஒரு பாடல் கண்ணா கரிய முகில் வண்ணா என்ற பாடலுக்கு பாபநாசம் சிவனின் இசையும் அந்த பாடல் வரிகளும் அசத்தின. பாகவதரின் இந்த பாடல் பட்டி தொட்டி எல்லாம் அன்று கலக்கியது. பவளக்கொடி படத்தில் கதாநாயகனாக நடித்த பாகவதற்கு சம்பளம் எவ்வளவு தெரியுமா? ஆயிரம் ரூபாய். ஆனால் கதாநாயகிக்கு சம்பளம் எஸ் டி சுப்பலட்சுமிக்கு சம்பளம் இரண்டாயிரம் ரூபாய். கதாநாயகனை விட கதாநாயகி ஒஸ்தி, பெண்ணல்லவா, அழகான பெண்ணல்லவா. அதனால் முதல் முறையாக ஒரு பெண் சினிமாவில் தோன்றி நடிக்கிறார் என்பதால் அவருக்கு இரட்டிப்பாக சம்பளம் தரப்பட்டது. படத்தை இயக்கிய டைரக்டருக்கு சம்பளம் எவ்வளவு தெரியுமா? எழுபத்தைந்து ரூபாய். பவளக்கொடி படத்தை பற்றி அந்த காலத்து விமர்சகர் சந்தானம் விமர்சனம் செய்திருந்தார். அல்லி தர்பார், கிருஷ்ணன் சமாதானம், பவளக்காடு, அன்னப்பிரடாரன் சீன், படுக்கையறை விந்தை இன்னும் பிரம்மாண்டமான சீன்கள், கண்களை கவரும் ஆடைகள், மிகச் சிறந்த நடிகர்கள், இனிமையான ஐம்பது கீதங்கள், சிறந்த வசனங்கள் ஆகியவற்றுடன் யாவர் உள்ளத்தையும் கொள்ளை கொள்ளுமாறு தயாரிக்கப்பட்ட தமிழ் பேசும் படம் என்று பவளக்கொடியை பற்றி அந்த கால விமர்சகர் விமர்சித்திருக்கின்றார். சரி, பவளக்கொடி படத்தின் கதைதான் என்ன? அர்ஜுனனுக்கு அல்லி, சுபத்ரா என்னும் இரண்டு மனைவிமார்கள் இருக்க பவளக்கொடி மீதும் ஆசை காதல் கொள்கிறார். ஆகவே அல்லி அர்ஜுனனை கொலை செய்ய அலைகிறாள். கிருஷ்ணனின் ஆதரவுடன் அர்ஜுனனுக்கு பவளக்கொடி மாலையிடுகிறாள். சில சித்து வேலைகள் செய்து அல்லியை சமாதானப்படுத்தி கணவனை கண்கண்ட தெய்வம் என்று பூஜிக்க வைத்து, அதாவது ஒருவனுக்கு ஒருத்தி என்ற தாரக மந்திரத்தை ஓரங்கட்டிவிட்டு ஒருவனுக்கு மூன்று மனைவியும் இருக்கலாம் என்ற என்கிற மாதிரியான ஒரு கதைதான் பவளக்கொடி படத்தின் கதை.
அப்போது மிக குறைந்த செலவில் தயாரிக்கப்பட்ட, ஏறக்குறைய பத்து பதினைந்து ஆயிரங்களில் தயாரிக்கப்பட்ட இந்த படம் மாபெரும் வெற்றியை பெற்று வசூலை அள்ளி குவித்தது. இப்படி காளிதாஸ் முதல் காதல் கோட்டை வரை உருவான அந்த படங்களின் வரலாறும் அதில் ஏற்பட்ட சுவாரஸ்யங்களும் இன்னும் நிறைய உண்டு, சொல்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.